மகர ராசி அன்பிற்குரியவர்களே, ஐந்தாம் இடத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் இருக்கார். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து, அதாவது எப்படி வந்து நெருப்புக்கிட்ட ரொம்ப பக்கத்துலேயும் போகக்கூடாது, ரொம்ப தள்ளியும் இருக்கக்கூடாதோ அது மாதிரி உங்களுடைய குழந்தைகள், உடன்பிறப்புகள், மேலதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு விலகி இருப்பது நல்லது. ரொம்ப க்ளோஸாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகாரமாக பேசுனீங்கன்னா பிரச்சனை. சரி, ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கலாம் அப்படின்னாலும் அது உங்களுக்கு மரியாதையை கொடுக்காது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதும் விரயஸ்தானத்தில் ஒன்றாம் தேதி, டிசம்பர் ஒன்றாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் முதல் பதினைந்து நாட்கள் உங்களுக்கு தூக்கத்தை கெடு கொடுப்பாரு. அதுக்கப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுவார். அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி மார்கழி கா கார்த்திகை பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு ராசிக்குள்ளே வந்துடுவார். இதன் மூலமாக குருவின் பார்வையில் வரும்பொழுது திருமண வயதினருக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கும் குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக எதிர்பார்ப்பு கா எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகளும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்து சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. மூன்றாம் இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. ஸோ உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு போகிறதே ஒரு வெற்றி தான். ஆனால் ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சா தன் நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டால் தைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருப்பார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எதிரி வீட்டுக்கு போனாலும் சனி பகவான் கெடுதலை தரமாட்டார். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாகும். வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான துவக்கங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசமஸ்தானத்தில் சூரியன் இருக்கார். ஏழாம் இடத்து செவ்வாயின் பார்வையில் சூரியன், நீச்ச செவ்வாய் நீச்ச சூரியனை பார்க்கறதுனால நீச்ச பங்கத்தை ஏற்படுத்தி ராஜயோகத்தை தரக்கூடிய வகையில் அரசாங்க வகையில் உதவிகள் கிடைப்பது, பேங்க் வகையில் உதவிகள் கிடைப்பது, லோன் சாங்ஷன் ஆகிறது, பர்சனல் லோன் சாங்ஷன் ஆகிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுமே தவிர அது கெடுதலை ஏற்படுத்தாது. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்ச பங்கம். உங்கள் கௌரவத்தை பாதுகாக்கிறதுக்காக, சுகத்தை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதலை ஏற்படுத்தும். இந்த மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பஸ்தானத்தில் இருக்கிற சனி விலகிறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான பேச்சுக்கள் வரக்கூடிய நேரம். குழந்தைகள் விஷயத்திலோ உடன்பிறப்புகள் விஷயத்திலோ இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலோ இருந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு வருது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னதான் அவங்க பிடிவாதமாக இருந்தாலும் சில மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு மட்டும் ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை.
அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் குதர்க்க எண்ணங்களை விடுத்து படித்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். ஆனால் ஐந்தாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கார். ஸோ குதர்க்க எண்ணங்கள் அதிகரிக்கும். குதர்க்க எண்ணங்கள்னால் crooked mind, crooked mind, shortcut மெத்தட்லாம் விட்டுட்டு நேர்கதியில் படிங்க. நேர்மையாக படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். நேர்மை இல்லை அப்படின்னா சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி உங்களுக்கு வெற்றிகள் வருவதில் தாமதத்தை ஏற்படுத்துவார்கள் அல்லது வெற்றி வராமையே போகும். இந்த ராசியில் பிறந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதே ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொன்னது தான், நேர்மையாக வியாபாரம் செய்யுங்க. நேர்மையற்ற சூழ்நிலையை தவிர்ப்பது நல்லது. உண்மைக்கு புறம்பான வார்த்தைகளை பேசினால் சனி பகவானின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானாதிபதியான குரு வக்கரகதியில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடுகள் ஏற்பட்டால் அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவசரப்பட்டு முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. குரு வக்கர நிவர்த்தி அறை வரைக்கும் அடையும் வரை நீங்கள் அதை தவிர்க்கணும். இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, பியூனாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஸ்வீப்பராக இருந்தாலும் சரி, இல்லை சுகாதார பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த சித்தாள் வேலை, மேஸ்திரி வேலை, எந்த வேலை இருந்தாலும் சரி, மூட்டை தூக்கி பிழைக்கக்கூடிய நபர்கள், அதாவது காய்கறி மூட்டை தூக்குறவங்க, இந்த மாதிரி சிமெண்ட் மூட்டை, இந்த மாதிரி இரும்பு இரும்பு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மாதம் உழைப்புக்கேற்ற ஊதியம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சனி மூணாம் இடத்துக்கு போகக்கூடிய வகையில் இருக்கார். இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அனாவசியமான சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஆனால் அது சண்டையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது. லாபஸ்தானாதிபதியான செவ்வாய் தான் நீச்ச பங்கமாக இருக்கார். அதனால் முன்கோபம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மகர ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், தொழில் ரீதியான தொழில் துறையினர், தொழில் ரீதியான முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலையில் உள்ளவங்க, சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா, அவசரப்பட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. உங்களுக்கு இப்பொழுது it is time to study your business. உங்களுடைய வியாபாரத்தையோ தொழிலையோ படிக்க வேண்டிய நேரம், அதாவது அதை பற்றிய அறிமுகத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நீங்கள் அவசரப்பட்டு அகலக்கால் வைக்கிறதா நினச்சிக்கிட்டு அகலக்கால் வைக்கல, நான் முதலீடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதிகமாக முதலீடு பண்ணினீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த பிஸ்னஸ் பர்சன்ஸ், வியாபாரிகள், நீங்கள் வந்து இந்த கேம்பிளிங்லாம் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுங்கள். அதில் ட்ரேடிங்கில் போனீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் அவசர முடிவு எடுத்துடாதீங்க. இப்போ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வருது. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் கோபத்தில் சில முடிவெடுப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்தீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் போன்ற விஷயங்களில் நீங்கள் மெத்தன போக்கை கடைபிடிப்பது நல்லது. நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் லீகலாக ஹேண்டில் பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த ராசியில் பிறந்த வயதானவர்கள், சீனியர் சிட்டிசன்ஸ் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நாலாம் இடத்தை சூரியன் பார்க்குறாரு. அந்த சூரியனுக்கு செவ்வாய் நீச்சபங்க பார்வை ஏற்படுறதுனால உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். வயிறு சம்பந்தமான சம்பந்தமான அஜீரண கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அடிவயிறு உஷ்ணமாகவே இருக்கும். அதுக்கு காரணம் இந்த செவ்வாய் தான். அதனால் உடலை கூல் பண்ணுறதுக்கு, அதாவது உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. இந்த இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய, அதாவது மகர ராசியில் பிறந்தவங்களுடைய பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு எதிரிகளை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தும். அதனால் கவனமாக பேசணும். நீங்கள் வழக்கறிஞராக இருந்தால் தவறான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உங்களுடைய பிரதிவாதியை, உங்களுடைய வாதியை உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கிளைண்ட்டே உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. நீங்கள் அவங்க எதிர்க்க பப்ளிக் எதிரில் நீங்கள் அவமானப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் சற்று எதிர்மறை பேச்சுக்களை பேசினாங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டை போடுறதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா உடன் பிறந்தவர்கள் சகோதரக்காரகன் நீச்ச பங்கமாக இருக்கார். உடன் பிறந்தவர்கள் சற்று டாமினேட்டிங் கேரக்டராக இருந்தாங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா உங்கள் காரியத்தை நீங்கள் பண்ணுங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேலையை பண்ணிட்டு போகிறது நல்லது. சக பணியாளர்கள் விஷயத்தில் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் இருக்கும், ஆனால் லாபம் இருப்பது தாமதமாகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் நீங்கள் வழிபட வேண்டியது அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னா எல்லார்கிட்டையும் அந்யோன்யத்தை ஏற்படுத்துறதுக்கு சக பணியாளர்கள், வாழ்க்கை துணை, உங்களுடைய உற்றார் உறவினர்கள், இப்படி எல்லார்கிட்டையும் ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்துறதுக்கு அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு செய்வதன் மூலமாக மன நிம்மதி ஏற்படும், ஒற்றுமை அதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.